ஒரு மூவிக்கு பாடல் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாடலை விட அந்த மியூசிக் தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாடல் வரிகள் கேட்கறதுக்கு முன்னாடி அந்த மியூசிக்கை தான் நம்ம முதல்ல கேட்போம். அந்த மாதிரி தான் இவரோட மியூசிக்கை கேட்டு தான் நம்ம எல்லாரும் வளர்ந்துருப்போம். 80s and 90ஸ்ல இவரை தவிர வேற யாராலையுமே இசையமைக்க முடியாது அப்படின்ற ரேஞ்சுக்கு வளர்ந்தவர் தான் இசைஞானி ilaiyaraja அவர்கள். இசைக்கே ஞானியான இவரை வந்து இசைஞானி அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே அழகாக அழைச்சிட்டு இருக்கோம். இசைஞானி ilaiyaraja அவர்களுக்கு வந்து துடுக்கு துடுக்குன்னு கோவம் வரும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ilaiyaraja அவர்களுடைய கோவத்தில் ஏதாவது ஒரு நியாயம் இருக்கும் அப்படின்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில தான் ரீசெண்டாக வந்து sp balasubramanian அவர்கள்கிட்ட வந்து இசைஞானி ilaiyaraja அவர்கள் கடுமையாக கோவப்பட்டிருக்காரு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரோட அனுமதி இல்லாம அவருடைய பாடலை மேடையில sp balasubramanian அவர்கள் பாடியிருக்காரு. இதுக்கு கோவப்பட்ட நம்ம இசைஞானி ilaiyaraja அவர்கள் sp balasubramanian அவர்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. என்னோட அனுமதி இல்லாம என்னோட பாடலை நீங்க எப்படி பாடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இது நியாயம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாலுமே sp balasubramanian அவர்களும் இசைஞானி ilaiyaraja அவர்களும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, இதனால என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. இது ரொம்ப பெருந்தன்மையா எடுத்துக்கிட்ட நம்ம sp balasubramanian அவர்கள் என்ன பண்ணார் தெரியுமா? நான் இனிமே இசைஞானி ilaiyaraja அவர்களுடைய பாடல்களை மேடையில் அவரோட அனுமதி இல்லாம பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே இவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கும்போது இதை நிறைய பேர் வந்து பெரிய விஷயமா பேசிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இசையமைப்பாளர் சங்கத்தை சேர்ந்த எல்லாருமே சேர்ந்து இசைஞானி ilaiyaraja அவர்களை நேரில் சந்திச்சு அவங்களோட ஆதரவை எல்லாத்தையும் இசைஞானி ilaiyaraja அவர்களுக்கு கொடுத்திருக்காங்களாம். இசையமைப்பாளர் சங்கத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய எஸ்.ஏ. ராஜ்குமார் அவர்களுடைய தலைமையில இசையமைப்பாளர்கள் எல்லாருமே சேர்ந்து இசைஞானி ilaiyaraja அவர்களுடைய வீட்டுக்கு போய் அவரை சந்திச்சு அவருக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காப்புரிமை குறித்தும் வந்து இசையமைப்பாளர்கள் எல்லாருமே இசைஞானி ilaiyaraja அவர்கள் கிட்ட பேசினதாகவும் இதை பத்தி கூடிய சீக்கிரத்துல வந்து ஒரு புதிய சட்டம் நம்ம சங்கத்துல உருவாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இது பத்தி அபிஷியலா வந்து நம்ம இசைஞானி அவர்களே ஒரு பிரஸ் மீட் வச்சு சொல்றதாவும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இசைஞானி ilaiyaraja அவர்களை பத்தி உங்களுக்கு இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரியணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க ஃபில்மி பீட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதோட நிறுத்திடாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா அதை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க.